அதை அதை வந்து இனி ஃபேமிலியை எடுத்துக்கொண்டு போவோம் அல்லது பரம்பரை எடுத்துக்கொண்டு போவோம்ன்றது எல்லாம் அது போய் போயிடுச்சு.
ஆமா.
அந்த இது கடவுளால கொடுக்கப்பட்ட இது அல்ல அவளோட மனதால அவ மாற்றப்பட்டு அவ இதுதான் கட்ட வாழ்க்கையை இதுதான் முடிவெடுத்தபடியா இன்னைக்கு இவ்வளோ பேசுற மாதிரி அவ இருக்கிற. அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு தரம் அந்த அப்ப கடைசியா இந்த அன்னை தெரேசாக்கு பிறகு ஒரு இப்படியான ஒரு அன்பை இந்த வியாபாரம் இல்லாம பணத்துக்கு பணமே அத்திவாரம் இல்லாம ஒரு ஆள் செய்தேன்டா நான் தேடுறேன், எனக்கு தெரியல, கிடைக்கல, ஒரு தரம் அப்படி கிடைக்கல.
நீங்க காலம் பதில் சொல்லி யாராவது யாராவது ஒருவர் இருப்பார், இளமர காய்வாக யாராவது இருக்கக்கூடும்.
அதுக்கும் நிச்சயமா இல்லை, மறைமுகமா செய்கிறேன் மறைமுகமா செய்கிறேன் நானா செய்கிறேன் அதை செய்கிறேன் எல்லாம் சொல்லலாம்.
காலம் அதுக்கு பதில் சொல்லும். காலம் தான் பதில் சொல்லும். ஆமா.
சரி, ஒரு இது அது அது வந்து அன்பு இல்லை. இப்ப நான் ஒரு இதுக்கு உதவி செய்யறேன்டா, அது வந்து இதுல சொன்ன மாதிரி அது சில பேர் இருக்குண்ணா, நான்
ம்.
ம்.
கொடுத்த இந்த இதுக்கு நான் புண்ணியமா போகும், அது அன்பு இல்லை.
பேருக்கு. ம் ம் ம்.
எந்த பிறக்கிற பரம்பரைக்கு புண்ணியமா பண்ண ஒரு ஐம்பது யூரோ கொடுத்துட்டு
ம்.
அதான்
ஐயோ ஐம்பது யூரோ கொடுத்துட்டேன் அப்ப எந்த இது புண்ணியமா சேரும்.
ம். ம்.
கிவ் அண்ட் டேக் பாலிசி அது அது
ம்.
ஓ ஆனா உண்மை உண்மைக்கு பாருங்க, அந்த சைவத்தில் அதான் அந்த நல்ல ஒரு விஷயம், ஒவ்வொன்றுக்கும் பரிகாரம் இருக்கு.
அன்பில்லை. ம் ம்.
சொல்லுவேன், இந்த கோயிலுக்கு போய் அந்த பரிகாரத்தை செய்யணும் ஒரு இதண்டு கூடு ஒரு காட்சி, இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் அந்த பிள்ளைகள இருந்த அது வந்து பரிகாரங்கள்.
இல்லை, அதுவும் அங்கே பிஸ்னஸ் தான் மாறுது ஜெயந்தங்களாச்சாரிகள். இப்போ பரிகாரம்ன்றது நீங்கள் ஒரு தேங்காய் உடைக்க சொல்கிறதும் ஒரு பரிகாரம்.
அது என்னன்னு தெரியல உண்மைக்கு. அதை அதை மிஸ்யூஸ் பண்ண, அதை மிஸ்யூஸ் பண்ண
அதையே நீங்கள் அஞ்சூறு பவுண்டு கொட்டி இந்த தேங்காய் உடை இதோட சேர்த்து செய்கிறது அது பரிகாரம், அது பிஸ்னஸ்.
இல்ல, அது அது பரிகாரம் இல்லை, அது பரிகாரம் இல்லை, அது பரிகாரம் இல்லை.
அதான் அங்கேயும் பிஸ்னஸ் தான் வருது, அதுவும் பரிகாரம் என்ற இதில் வருது இப்போ.
ஓ அதான் எல்லாத்தையும் மிஸ்யூஸ் பண்ணி அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்
இப்ப உண்மை இல்லாம நடிப்பாங்க இருக்கிற மாதிரி, உண்மைக்கு புறம்பா பொய் இருக்கிற மாதிரி, அன்புக்கு அன்பு இல்லை, அன்புக்கு பதிலா அன்புன்ற பேரில வருவாய் ஈட்டுற தன்மையும் என்னன்னு சொல்றாரு போலி மாயை
ம் ம்.
அதான் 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 ஜெயமலர் சொல்றாங்க.
அதான் நடந்து கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
நான் இப்ப என்ன எப்படி நேசிக்கிறேனோ, நான் என்ன எப்படி நான் நேசி என் உடம்ப நான் எப்படி அன்பு செய்கிறேன், எனக்கு நோகக்கூடாது, எனக்கு ஒரு நல்ல உடுப்பு வேணும் நேசிக்கிறேனோ, உன்னை போல உனக்கு பக்கத்துல இருக்கிறவனையும் அன்பு செய் என்றதுதான் அந்த அந்த அன்பு.
இல்லை செய்கிறோமாண்டதான்
உண்மை.
ஓ அது இருக்கு, அது தியரியில இருக்கு.
விஜயந்தங்கராஜா சொல்கிறேன். அது இருக்கு.
காலங்காலமா நாங்க கோயில்ல இருந்து கேட்டுக்கொண்டே வாரோம்.
அது செய்கிறோமாண்டதான் அவரோட கேள்வி.
அதான்
ஓ அதை நான்
ஆ
நான்
கேட்கிறேன். அது நாங்க தவணை முறையில சிலவுல செய்யலாம், சிலவர் செய்யாமையே இருப்பினோம்.
ஓ, அது இல்லை, இப்ப அந்த அன்பு இல்லை. நான் என்ன போல மற்றவனை நேசிக்க மாட்டேன். என்னடா நான் விடுற மாதிரி அவனுக்கு எப்படி
ஆஹ்
அதை
கொடுக்கறதா ஒவ்வொரு
இங்க
பண்ண மாட்டோம்.
மனுஷன்
பாருங்க, இப்ப உதாரணத்தை சொல்றேன், உதாரணம் நேவி சொல்லுவாங்க.
ம் ம்.
இப்ப நீங்க உங்களை நான் நேரா பார்க்கல. இப்ப நீங்க பாருங்க, இப்ப நாங்க இதா இருக்கிறோம்.
எங்க வீடியோ போடுங்க.
இப்ப பாருங்க, கையில களத்துல இதுல எல்லாம் தொழில் இது இதென்ன ஒன்று இருக்கு.
ஆ ம் ஆ
ஆனா உண்மையான அன்பு இருந்தா, உண்மையான இது இருந்தா நான் வெறும் இதா தான் இருப்பேன். இல்ல இது எல்லாம் கண்டா அங்க வெள்ளப்பெருக்கோ அல்லது கைகால் இல்லாம எத்தனையோ வவுனியாவில இன்னும்
ஆம்.
ம்.
பாப்பாராட்டி இயக்கத்துல உள்ளாக்கள் இருக்கலாம். அப்ப அந்த இதுகள்ல இருப்பேன் நான். இப்போ நல்ல வசதியோட நல்ல வீடு வாசல் கார் நகை நாட்டோட இருந்து கொண்டு நான் இப்போ நான் தன்னை போல பிறனை நேசிக்கிறேன் என்று சொன்னா அதான் அதான் அது வம்பு, அது வம்பு.
ம். அது அது அன்பு இல்லையே, அது அன்பு அதுதான் உண்மைதான். என்ன போல.
இந்த காலுக்கு தோல் கூட இருக்கக்கூடாது.
ம். அது
அன்னை தெரசா பாருங்க, என்ன இருந்த மனுஷிட்டு அஞ்சு கிலோவுல தொங்குனதா சாமி.
ம்.
அவங்க செய்யணும் ஒரு அவர்கிட்ட உடுப்பு ஒரு சட்டையும் தான் இருந்தார், சாரி தான் இருந்தார்.
ஆ? அதைத்தான் சொல்றேன். அன்னை தெரேசாவுக்கு பிறகு இல்லையன்ற மாதிரி தான் எனக்கு வருது. எதுக்கு மாற இருந்தா கண்டுபிடிச்சா சொல்லுங்க.
இல்ல இல்ல இப்ப நகைக்கும் அன்புக்கும் ஏதாவது லிங்க் சம்பந்தம் இருக்கா?
நன்றி, வணக்கம். எனக்கு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
இல்லையே. இப்ப நீங்க சொல்றது இப்ப நகை போடுறதுக்கும் அன்புக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ.
இப்ப இப்ப போட்டவர்கள் எல்லாம் அன்பில்லாதவர்கள் அர்த்தப்படுமா?
இல்ல, ஒரு ஆள் சொல்றாரு அங்க எல்லாம் பசியா இருக்கு, பட்டினியா இருக்கு, அவைகளுக்கு உதவி செய்ய வேணும் வேணும் உதவி செய்ய வேணும், நான் இல்ல உதவி செய்ய வேணும் என்றோடு தான் கொஞ்சம் இதோட இருந்தா கையில களத்துல காலையில எல்லாம் மின்னி கொண்டு கேட்க சரி ஒன்று போடலாம், மின்னி கொண்டு இருந்து கொண்டு அது செய்யணும் இது செய்யணும் வாங்க கலெக்ட் பண்ண தாங்க அதை தாங்க இதை தாங்கன்னு இருந்தா
இல்ல தானே? செல்வியாக்கா
கழட்டி போடு, ஆறு கழட்டி கொடுத்தது இல்லை. இல்ல
செல்வியாக்கா
அதைத்தான் இறைவன்
ஆ
ஒழிச்சிட்டேன்.
இருக்கிறாரு.
ஒரு பவுன் கூட கொடுக்க மாட்டாங்க.
அனீனிய பெண்ணும் கடைசியாக ஏழையா இருந்துட்டு ஒரு தன்னிட்ட இருந்த முடிச்சில இருந்த காசை போட்டு ஆண்டவர் பார்த்துன்னு தானே இருந்தார்.
இல்ல ஆ
பணக்காரர்கள் எல்லாம் தங்கட காசுல ஒரு சொத்தை ப- பங்க போட்டினா அவர் தன்னிட்ட இருந்த ஒரு ஒரு தன்னோட சாரிக்க
ம்
ரெண்டு செப்பு காசு, ரெண்டு செப்பு காசு அவர்கிட்ட இருந்து.
கட்டி இப்ப காசை கொண்டு போட்டு அதை ஆண்டவர் பார்த்து அவர் ஆசீர்வதிச்சவர். என்ன அப்படி கடவுள் பின்ன மறந்திருந்து செய்தா கடவுள் ஆசீர்வாதம் கிடைக்கும் தானே.
அதான் அதான் உள்ளவனுக்கு ஏக மனம் பெறாது கொடுக்க. அது ஏசுனா சொன்ன உள்ளவருக்கு மனம் பெறாது, இப்ப இல்லாதவன் தான் தெரியும் இப்படித்தான் மற்றவனும் இருக்கிறான்.
அது உண்மைதான். அது அது
இப்ப வேற கடைசியா காமராஜர் சாயக்க என்ன இருந்தது, நாலு பழைய வட்டியும் ஒரு ஒரு நாற்பது ஐம்பது ரூபா காசும் இருந்ததாக
அதுதான்.
இருந்தார்.
அப்துல் கலாம் அப்துல் கலாம் அப்படி அப்துல் கலாமும் அப்படித்தானே, ஒன்றும் இல்லை.
ஒரு பெரிய முதலமைச்சர் வந்து செத்த மனுஷன். அப்ப இப்ப கருணாநிதி சாயக்க எத்தனை ஏழு பரம்பரைக்கு கோடிக்கு சொத்து இதெல்லாம் இருக்கே இல்லையா, ஏழு பரம்பரை ஆஹ் மஞ்சள் பையோட வந்து அப்ப அப்படி அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாக்கியம்.
நாற்பது நாற்பது கோடி.
அப்ப இப்ப காமராஜரை தான் சன போட்டும். ஆனா இப்படி ஒரு தமிழ் தமிழ் மகன் இப்படி ஒரு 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 இதா இருந்தவர், ஒரு சிஎம்மா இருந்து கொண்டும் வேற ஒரு மூன்று பழைய வட்டியும் ஒரு கொஞ்சம் காசு தான் மாதிரி கிடந்திருக்கு.
பள்ளிக்கூடம்
அதுதான்.
ஆ ஆ
அப்துல் கலாமும் அப்படித்தானே, அவருக்கும் அப்படித்தானே.
அதான்
இந்த அவருடைய பேனையும் அவருடைய கண்ணாடியும் அவருடைய
ம்
பட்
உடுப்புகளும் தான் இருந்ததாம். ஒரு சோடி உடுப்பும் தான் இருந்தது.
அதான் அது எல்லாத்துக்கும் இப்ப என்ன பொறுத்த அளவுல அரசியலுக்கு இப்ப நடக்குது விளையாட்டு, அன்பு அன்பு பற்று இனப்பற்று, அதே மாதிரி மதத்துக்கு நடக்குது, இது இந்த மதம் அந்த மதம், அது மாதிரி சாதிய இது மாதிரி அப்படி எல்லாத்துக்கும் இந்த ஆட்டம் இது நல்ல ஒரு ஆட்டம் நடக்குது.
அதுதான்.
ஆனா பிடிபடாத ஆட்டமா இருக்கு. மற்றவன் பிரெயினை மூளையை செலவு செய்து மூளை செலவு செய்து செய்து அவன் அப்படியே இனத்துக்கு வச்சுக்க இன இனப்பற்று அதை இனப்பற்ற வெறியேத்துறது, மொழிப்பற்ற வெறியேத்துறது.
இல்ல இப்ப இந்த வெள்ள நிவாரண பணிகள் கொடுபடுது சரியா?
சரி.
கொடுக்கணும்.
ம்
இப்ப நான் அனுப்புறேன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு. நான் அனுப்புனா கம்மட்டு இருந்துடணும். தம்பி இந்த ரெண்டு லட்சம் இருக்குது, இதில் நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடு.
ம்
அதில் விலாசம் வேறு போடுறது.
ஆ
லண்டன்ல இருந்து கலைவாணி மோகன் என்பவர் இந்த ரெண்டு லட்சம்
நாசம் அடிக்கிறது
அது விளம்பரம் தான், விளம்பரம்.
தந்தார். எவ்வளவு ஒரு அந்த அந்த சனங்களும் ஒரு கௌரவமான சனங்கள் தானே.
விளம்பரம்.
அதுக்கு அப்போ இதில் என்ன என்ன தெரியுது?
ம்
விலாசம் அடிக்கிறது தான் கொடுக்குறது, நீ அன்பில் கொடுக்க இல்லை அது சரியா?
ம் ம்
அன்பில் செய்திருந்தாலும் அந்த விலாசம் தேவையில்லை. அங்கே பேர்கள் சொல்லி சொல்லி கொடுபடுது.
இல்ல சிலர் அதை பார்த்து இன்னொரு ஆள் கொடுக்க கொடுக்கலாம் தானே. இப்ப இப்ப இல்ல அதையும் சொல்லலாம்.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல இப்ப லண்டன்ல இருந்து ஒரு உறவு அனுப்பியிருக்கிறேன், விஷயம் முடிஞ்சுதானே.
ம். ம். ஓ.
அப்ப ப- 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 டென்மார்க்ல இருக்கிற ப- அது சொல்லித்தான் நீங்க உணரணுமா? பாக்குறீங்க தானே, பாக்குறீங்க தானே.
ம்.
இப்ப ஓ இவர் அனுப்பிட்டா அப்ப நான் அனுப்பணும், அது அன்பு இல்லை.
ஓ.
அது எனக்குள்ள வரணும், உடனே நான் செய்யணும்.
ம்.
அதை வேற பேரை சொல்லி அஹ், அது சில நேரங்கள் ஏன் அப்படி சொல்லுகிறார்கள்?
ஓ! அது வேற ஒண்ணு. ம்.
அது சொல்லாம கொடுக்கலாம் தானே. லண்டன்ல இருந்து ஒரு உறவு உங்களுக்காக அனுப்பப்பட்டது.
ஓ.
எனக்குள்ள Jeyam நினைக்கிறார், ஓகே நானும் டெ- டெ- டென்மார்க்ல இருந்தேன்னா நெதர்லாந்துல ஹோலண்ட்ல இருந்து அனுப்புறேன். ஏன் அந்த பேர் பின்னால பின்னாடி வருது அந்த விலாசம் உங்களுக்கு?
ம்.
அப்ப உங்களோட பேர் வரணுமெண்டு தானே.
அப்படித்தான் தான் பெற்ற தாய் தகப்பனை கவனிக்காதவர்கள் அவர்கள் இறந்தா பிறகு பெரிய மண்டபம் எடுத்து அவர்கள் பெரிய ஆட்களுக்கு சொல்லி அள்ளி சாப்பாடு சமைச்சு கொட்டி இதெல்லாம் அது எல்லாம் விலாசத்துக்கு அடிக்கிறதானே.
ஆ.
தாய் தகப்பனை பார்க்காத தங்கட காலத்துல அந்த தாய் தகப்பனை பார்க்காம அதுகள் சாப்பாடும் இல்லாம இறந்த பிறகு அதை செய்யணும். பகட்டா தானே செய்யணும். அது விலாசம் அடிக்கிறதுக்கு அது எல்லாம் கடவுளுக்கு இருக்குமா? அப்படித்தான் நடக்குது எல்லா இடம்.
இல்ல அது இல்ல அவர் அவரவர இயல்புகள் அவரவர அந்த பெருமை அடிக்கிற இது அதை நாங்க ஒண்ணும் செய்யலாது. ஆனா இப்ப ஒரு ஆளை பார்த்து இவர் இப்படி செய்யறாருன்னு போட்டு இன்னொரு ஆள் செய்கிற இதுகளும் இருக்கு. ஆனா அதுக்காகத்தான் அவர் அந்த விலாசத்தை சொல்றதோ தெரியாது. ஏன்னா உதவி செய்யறாங்க சில உள்ள கடன்.
இல்ல இல்ல பார்த்து ஜெயமாரல் இப்ப பார்த்து செய்யணும் இல்லை.
ஆ.
இப்ப அன்புக்குள்ளாம் நிப்பம்.
ஓ.
இப்ப நீங்க எல்லாரும் பார்க்க இப்ப சுனாமி நேரம் எல்லாம் எப்படி எல்லாம் காட்சியில பார்த்துனாங்க. அப்ப அந்த உடனே எனக்கு எங்களுக்கு தோணுது என்ன ஏதாவது ஒன்று செய்யணும். இப்ப அந்த வெள்ளங்களை பார்க்க எனக்கு ஏதாவது அஞ்சோ பத்தோ ஏதாவது ஒன்று நான் செய்யணுமெண்டு அது இப்ப பார்த்து தான் இதன்றோம்.
சரி.
இப்ப நீங்க அனுப்புனன்றதுக்காக நான் அனுப்பணுமெண்டு இல்லை, அப்படி ஒரு சட்டம்
தன்
இல்ல அது
இல்லை.
தன்னை தன்னை
அப்படி இல்லை.
உங்களுக்குள்ள அந்த உணர்வு வரணும், அந்த இரக்கம்
அறியாமல் வரணும்.
ம்.
ஒன்று வரணும். சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள். நான் ஒரு நேரம் ஒரு சோறு இல்லாமல் ஒரு மத்தியானம் இல்லாமல் துடிக்கிறேன். ஒரு நேரத்துக்கு இன்றைக்கு சோறு இல்லையே, அவர்கள் நிலைமையை பாருங்க அப்படின்னு. அது போல இப்போ நீங்கள் அனுப்புனா அது நீங்கள் சொல்றது பிள்ளை. இப்போ எனக்குள்ள அந்த உணர்வு வரும், நான் அனுப்ப போகிறேன் நான் அனுப்பிட்டு கமெண்ட் இருக்கணுமே தவிர நெதர்லாந்திலிருந்து Jeyam தங்கராஜா குடும்பத்தினர்கள் இன்றைக்கு இது தருகிறார்கள் உங்களுக்கு சரியா, அதனை அதனை வேற இன்னொரு பேரை சொல்லி ஆ, அதனை அவர் வாங்கி இவர் இவர் மூலமாக இங்கு கிடைக்கப்படுது.
இல்ல கட்டாயம் கட்டாயம் அது
இதெல்லாம் தேவையா உங்களுக்கு?
கட்டாயம் கட்டாயம். ஆனா அப்படி பார்க்க போனா இப்ப இங்க உதவி செய்கிறார்கள் பிச்சைக்காரரா தான் இருக்க வேணும் கூடுதலா.
இப்ப வாணி வணக்கம் வாணி.
ஆனா எல்லாரும் தாங்க பாருங்க கூடுதலா தான் தன்னை குடும்பம் வந்து கவனிச்சு கொண்டு தொடர்ந்து இருக்குது சனங்கள். ஆனா அந்த புறத்தியாண்டு வரைக்க இப்ப பிற வேற ஊர்கள் வேற ப்ரொவின்ஸ் எல்லாம் வரைக்க அந்த செய்யற தன்மையால் இல்லை தான் விளங்க.
ம் ம் ம்
அப்ப இப்ப நான் என்ற குடும்பம் என்னை சுத்தி உள்ள மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கு அந்த உதவியை.
ஓ, இப்ப யாழ்ப்பாணத்துல ந- ஒரு பிரச்சனை என்றால் ஏன் மற்ற மாவட்டங்களுக்கு ஏன் உதவி செய்ய வேணும்?
ஆனா அது ம். ம்.
அப்படி ஒரு மனப்பான்மையிலேயே ஊறிட்டுது.
அப்படியும் இருக்குதோ. இது நான் எந்த எந்த இந்த இது இப்போ இல்லை இல்லை இது நல்ல விஷயம்.
ஆமா, இங்க அதான்
இப்போ எந்த ஊருக்கு நான் நானாச்சும் செய்கிறனே என்ற ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. மற்றவரை நானே எதிர்பார்க்கணும் என்னால் முடிஞ்ச அளவுன்னு சொல்லி.
ஆமா,
ஆனால் சிலர் வந்து சிலர் வந்து எந்த மாவட்டத்துக்கு தான் நான் செய்வேன் என்ற ஒரு இதுவும் இருக்குது.
எல்லாமே மனுஷர் தானே எல்லாமே. ஆமாமாம்.
அந்த இதுகளும் அங்கால.
ஓ.
வணக்கம் வாணி. நான் நேற்று பார்த்தேன் பேஸ்புக்ல போட்டிருக்கிறேன், லண்டன்ல நொட்டிகேம்ல இருந்து அஹ், உதவி செய்த உதவிக்கரம் வேன்ல வச்சு ஆக்களுக்கு கொடுக்குற எல்லாத்தையும் இன்னொருவர் வீடியோ எடுத்து போட்டு கொண்டிருக்கிறார். அப்ப அது இங்க இருந்து போனதுன்றது அங்க அதுவும் அப்படி சொல்லிக்க லண்டன்ல இருந்து இந்த இடத்துல இருந்து. அதே மாதிரி நேற்று முந்த நாள் சு- சுதுமலை அம்மன் கோயிலடியில ஒருவர் அஹ், வாகனம் அடிச்சு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறார். அதால ரோட்டால போனவையோ நிறைய மக்களா ஓட்டோ போகுது, எல்லாம் போகுது. அப்படி இருக்க அவர் உதவி உதவி என்று கேட்க ஒரு சனமும் உதவி செய்யலையா.
அப்ப பாருங்க இங்க அன்பு இருக்காண்டு.
ஆனா
உண்மையிலேயே
இதைத்தான் நான் சொன்னான், அன்பை பத்தி சொன்னான்.
போலீஸுக்கு யாரோ ஒரு ஆள் அடிச்சு போலீஸ் கூடி வந்துட்டுதான்.
ம்.
போலீஸ் வந்த பிறகும் அதுக்கு பிறகு ஆம்புலன்ஸ் வெறும் நியாயமான நேரம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். டாக்டர் ஏன் இந்த நேரம் இணைந்திருக்கிறார்? ஒரு மணி நேரம் இருக்கே டாக்டர்.
டாக்டர் இல்ல
ஆ
சரி, அப்ப டாக்டருமே நான் கதைக்க வர அவள.
இல்லை
டாக்டர் இருக்காரா? இல்லையே, நவலா சிவநாதனே இருக்கிறான்.
இல்ல டாக்டர் டாக்டர் நிக்கிறா நிக்கிறா. வணக்கம் வணக்கம் டாக்டர் நிக்கிறா.
சரியா?
டாக்டர் ஒரு மணி நேரம் கட் இல்லை, நீங்கள் மியூட்டில் நிற்கிறீங்க போருங்க.
அப்ப
மியூட்டில் மியூட் எடுங்க டாக்டர், அன்மியூட்
அது அவ
அவ- அவரும் சில அன்பை பற்றி தான் கதைக்க வந்தாரு தெரியும்.
பண்ணிட்டு. இல்லை
சரி, ஆ?
கேளுங்க,
அவரோட டைம் சரி, ஆனபடியா நாங்க இழுத்துட்டோம் போல இருக்கு.
டெக்ஸ்ட் வந்து come at ten o'clock U K time sir.
இல்லையே, லெவன் ஓ கிளாக்.
இல்ல லெவன் ஓ கிளாக் தான் போட்டு.
Eleven மெசேஜில் லெவன் முதல்ல லெவன் தான் வாரேன் நான். டெக்ஸ்ட் கொண்டு வந்து டென் ஓ கிளாக் தான் வந்தேன். இல்லாட்டி நான் ஒன் ஹவரால் வாரேன்.
ஓ,
நோ ப்ராப்ளம். வீட்டுக்கு இருக்கிறோம்.
ஆ ஆ Sorry doctor,
ஆ, உங்களோட
இல்ல டாக்டர் nadamohan போட்டிருக்கிறார், லெவன் ஓ கிளாக் தான் போட்டுக்கிறார்.
சரியா? சரி. ம்.
லெவன் தான்.
லெவன் ஓ கிளாக் போட்டது. பட் இந்த வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் கொண்டு வந்தேன்.
யார் போட்டிருந்தா?
சொல்லிட்டாங்க.
ஆ
அப்போ ஏரோ ஏரோ அனுப்பி இருக்கிறேம்மா.
நான் கூட இல்லை.
இல்ல
இந்த இதுக்கு நான் உங்களுக்கு லெவன் ஓ கிளாக் தான் அனுப்பினேன் டெக்ஸ்ட்.
ஆ சார், லெவன் லெவன் தானோ?
ஆமா.
நான் மா மாட்
அதுக்கு பிறகு டென் கம் அட் டென் ஏஎம்னு சொல்லி I want to call at that time, but I come at eleven o'clock.
ah sir, ah sorry sorry, thank you thank you,
yeah.
thank you.
Okay, no problem, that's okay, fine.
bye doctor, bye bye bye. நன்றி.
சரி, நான்
ஆ சரி, நாங்கள் நிறைவு கொண்டு வருவோம்.
அப்ப வாணி கேளுங்க,
ஓ நீங்கள் முடிங்க நவலவதி அவர்கள், நாங்கள் நிறைவு கொண்டு.
நன்றி நன்றி நன்றி. இந்த
நன்றி ஏம்
அப்ப அந்த
நேரம்
தங்கராஜ் அவர்களே.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் கூடி கொஞ்சம் பிந்தித்தான், அது வேற
நேரத்தை தந்ததுக்கு நன்றி.
அது என்னுடைய பெறாமகன் அந்த ஆக்சிடென்ட்ல மீட் பண்ணினவர் மீட் பண்ணினவர்
கொஞ்ச நேரம் செல்லுமா. அது வந்து ஏ-
நன்றி, வணக்கம்.
வந்து
ஏத்தி கொண்டு இருக்கேக்க ஏத்தி கொண்டு இருக்கேக்க ஒரு ஐயர் ஒரு ஆளும் இன்னொரு போயும் இன்னொரு இளம் வெறும் வந்து இதனை பார்த்து விட்டு அதனை வீடியோ எடுத்து அவர்கள் ஆதங்கமாக சொல்லுற, இது இப்ப ந- போலீஸ் கூட இவ்வளவு நேரம் நிக்க அது ஒரு வாகனத்தில் ஏத்தி ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்கலாம்.
ம் ம் ஓ ஆ கொண்டு போகல. ஆ
இவர்கள் அஹ், அந்த அப்படி கொண்டு போயிருக்க அவர் இறந்துட்டாரா? அவர் துடிச்சு கொண்டிருக்க கொண்டு போயிருந்தா காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அப்ப ஒரு தரம் இப்படியான உதவிகளை செய்ய ஒரு தரம் முன்வரையில.
அப்போ இங்கே அன்பு இருக்குது.
என்றதை அவர் சரியான ரெண்டு பேரும் சரியான ஆதங்கத்தோட இந்த வீடியோவை கவலையோட போடுறேன்னு என்று சொல்லி போட்டிருக்கிறார்.
ம்.
ஏனென்றா இப்படித்தான் இப்ப மக்கள் இருக்கிறார். அதே நேரம் எத்தனையோ பேர் வீடியோ எடுத்திருப்பார்கள் அந்த இது நடந்தது.
அதுதான் மனிதநேயம் அதுதான்.
ம், ம், ம். ம், ம், ம்.
மனிதநேயமோ அல்லது அன்போ இது இப்ப அவையவைன்ற உறவுகளா இருந்தா அதே நேரம் என்ன செய்திருப்பார்கள் என்றையும் அந்த பிள்ளை கேக்குது.
ம், ம், ம்.
அதுல இத பார்த்துண்டாலும் இனி நாளைக்கு ஒரு இடத்தை ஒன்று நடந்தா இப்படி செய்யாதேங்க உண்டு எவ்வளவு ஒரு கவலை. அதுவும் ஒரு அறுபத்தி நாலு வயது இந்த என்ன ரெஜிஸ்டார் அந்த என்ன கல்யாணம் இது எழுதுற ஒரு ஆள் தான் இறந்தவர்.
ம். பண்றவர்.
வாணி, இறந்தவரை பற்றி நானும் ஒன்று சொல்றேன்.
அப்ப
என்னுடைய கணவரின் சிறியதாய்ந்த மகன்
ஓ! ஆ, ஆ, ஆ.
இறந்தது. ஆமாம். அப்ப அது பெரிய மிகப்பெரிய கவலை தான். காரணம் நாற்பது பேர் பார்த்தவர்கள், ஐயர் ஒருவர் சாட்சி சொல்லி இருக்கிறார். என்னென்றால் அங்கே ஏன் கொண்டு செல்லவில்லை என அவர் உண்மையிலேயே ம-, மண்டை பாதிக்கப்படவில்லை, கால் தான் பாதிக்கப்பட்டது.
உண்மையாதான் உண்மைதான்.
அஹ் கால் தான் பாதிக்கப்பட்டது. தற்பொழுது அவர் ரெஜிஸ்டாரா இருக்கிறார். தகப்பனும் ரெஜிஸ்டாரா இருந்தவர் அன்னலிங்கம்.
ம்.
அப்ப காலால போன இரத்தம் தான், அதை நிப்பாட்டவும் ஒரு தரும ஒரு சீரியலை கொண்டு வந்து கட்டவும் இல்லை, செய்ய முடியாதுன்னு சில பேர் சொல்லுகிறார்கள் அப்படி. ஆனா அங்க என்னண்டா கொண்டு போனால் நீங்கெல்லாம் செய்த நீங்கள் என்ற ஒரு குற்றம் வந்து விடுமா, அதனாலதான் ஆக்கள் கொண்டு போறீர்கள் என்ற காரணத்தை நேற்று சித்தப்பாவை கேட்க அப்படி சொன்னார். ஆனா டாக்டர் சொன்னவர் அஞ்சு மணி நேரம் அஹ், அவர் இருந்திருக்கிறார்.
பாவம்.
அந்த அஞ்சு மணி நேரத்துக்குள்ள கொண்டு வந்தால் காப்பாற்றி இருக்கலாம் என்றுதான் டாக்டர் சொன்னார்.
ம். அந்த ரத்தம் போய்த்தான். ஆ, ஆ.
அதுதான் அதுதான் உண்மை.
ஆ, ஆ.
அவருடைய அப்பாதான் எங்களுக்கு எழுதினார்.
ஆம்,
இதுதான் மனிதநேயம்.
ஆமாம், இன்றைய தான் அவருடைய
ம். மனிதநேயம் உணர்த்தும் மகத்தான மாதம்.
மனிதநேயம் இல்ல, செத்து விட்டது.
ம்.
ஆனா அதே நேரம் ஜெர்மனியில நான் ஒரு ஆக்சிடென்டை கண்டால் போலீசுக்கு அறிவிக்க அறிவிக்காவிட்டால் அல்லது அவருக்கு ஒரு உதவி செய்யாமல் போனால் சரியான குற்றமா இங்கே, சரியான குற்றம்.
சரியான குற்றம்.
நான் அப்படி பார்த்து கொண்டு போனேன்னு அறிஞ்சால் சரியான குற்றம். உங்களுக்கு மனிதநேயம் இல்லை என்றதுதான் அந்த நிலை. என்றால் நான் ஒரு நாள் இரவு நேரம் என்னுடைய வேலையால வரைக்க ஒரு ஏழரை மணி இருக்கும். அப்ப ஒரு விண்டர் நேரம், அப்ப கொஞ்சம் மம்மல் பொழுது. எனக்கு முன்னால போன கார்காரன் ஃபாஸ்டா எடுத்து கேவில திரும்பிக்க அங்கால விழுந்து போனேன். அப்ப எனக்கோ ஷொக்டா இருக்குது. ஆனா என்ன செய்யறேன்னு உண்மையா தெரியல என்றால் கிடங்குக்கு விழுந்துட்டுது. ஆனா நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் செய்தேன். நான் உடனே போலீஸுக்கு அடிச்சு எனக்கு எப்படி அவற்றை திறக்கிறது ஒன்றும் தெரியா பதட்டத்துல என்னண்டா நான் உடனே அடிச்சு ஆம்புலன்ஸுக்கு சொன்ன உடனே போலீஸும் ஆம்புலன்ஸும் வந்துட்டேன். நம்ம ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள வந்துட்டேன். நம்ம ஏன்டா அது கிட்டத்தான் போலீஸ் ஸ்டேஷனும் இருக்கிறபடியா. அடிக்காம போனால் எங்கள்ல குற்றம். ஏண்டா அதுக்கு பின்னால கார்களை காணையில.
உங்கள விட்டா நட்டா நிப்பாட்டி சொன்னோம்.
ஆமா, இங்கே அப்படியான ஒரு சட்டம் என்று என்னுடைய மகன் சொன்னார். அந்த சட்டம் அப்படி இருக்குதம்மா, கட்டாயமா நாங்கள் நின்று உதவி செய்துட்டு போகணும் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு. அப்ப நாங்க கேட்டோம், அப்ப திருப்பி எங்கள்ட்ட வருமா, நீங்க தான் அடிச்ச நீங்கள் அப்படி இல்லையாம், அது காரணத்தை சொல்லலாம் அந்த அவைக்கு அப்படி இஞ்சி எடுக்க மாட்டினோம் என்று சொன்னார். ஆனா அங்க வாணி அந்த ஆக்களையும் இவங்கள் இவர் தான் செய்ததை எடுத்து போடுவினம்ன்றதுக்காக சனம் ஒரு தரம் தொடையிலையா.
அதுல ரெண்டு டாக்டரும் பார்த்தோன்னு இவர் அவர் இப்ப செந்தில் அண்ணையோட அடுத்த டாக்டரும் அவர் கொஞ்சம் பிந்தி வந்தவர், எங்கட திலீப் அவரும் கொஞ்சம் பிந்தி வந்தவர். ஆனால் ஒன்றும் செய்ய முடியலையா, அதுக்கு இடையில ஆம்புலன்ஸ் அந்த ஏத்தினது. ஆனா கொண்டு போறதுக்கு இடையில செத்துட்டார். ரெண்டே தான் அவர்கிட்ட ஃபியூனரல் பெரிய கவலை.
இப்ப எல்லாருக்கும் இந்த ஃபோன் மோகங்கள் வந்து அந்த இது இல்லாம போச்சு.
ம். இல்ல இப்ப போல் மோயில் இப்ப பத்து பத்து வருஷத்துக்கு முதல் வாணி நானும் தம்பியும் பிராங்க்ஃபர்ட்ல இருந்து கார்ல வந்து கொண்டு தராங்க.
இப்ப அதில் தான் பிஸி.
ஒரு ஆக்சிடென்ட் என்ன
சரி, நாங்கள் நேரத்துக்கு முடிப்போமா? சொல்லுங்க குயிக்கா.
ஓமாம், என்னுடைய நேரம் ஏ முடியும் பிரதி.
ஓ.
ஆ
ஆக்சிடென்ட் வந்து நடக்கணும் ஒரு நிமிஷம் ஆக்சிடென்ட் நடந்துட்டு உடனே மகன் என்ன செய்தான், அவன் மால்டேஸில் இருக்கிறபடியா அந்த வச்சிருக்கிறான் அந்த இதை அந்த அவன் என்ன உடனே படண்டியாக காரை நிப்பாட்டினான். அம்மா நீங்க இருந்துள்ளுங்க, ஒரு ஆக்சிடென்ட். உடனே ஓடிப்போ அந்த காப்பாற்றிட்டு உடனே போலீஸுக்கு அடிச்சு அவங்களெல்லாம் வந்து உண்மையாக காப்பாற்றினு சொல்லி அவருக்கு பெரிய வரவேற்பு எல்லாம் கையெல்லாம் கொடுத்து தண்டு எல்லாம் செய்து கொண்டு போனாங்க.
ஆமா,
அப்படி அந்த நிக்கணும் என்ன நாங்க.
இங்க இங்க வந்து சர்டிபிகேட்டும் கூட வரும். ஒருக்கா சரியா அங்க யூனிவர்சிட்டி என்ற வரைக்கும் சரியான சீனோ. அதுல ஒரு பையன் முன்னுக்கு போன பையன் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட், அவர் டாக்டர் படிக்கிறார். அப்படியே விழுந்து காருக்கு கீழே போட்டுது தலை, அப்படியே ரத்தம் ஒழுகி கொண்டு வருது. இவளுக்கு என்ன செய்யறோன்னு தெரியல. பக்கத்து வீட்டுக்காரருக்கு பெல் அடிச்சு ஒருக்கா ஹெல்ப் பண்ண வாங்கொண்டு போய் இந்த